ஒரு சின்ன கேள்வி. உங்கள் தலையில் அடிக்கடி அரிப்பு இருக்கா? கொஞ்சம் நேரம் கழிச்சு கையில் சுரண்டி பார்க்கும்போது சின்ன சின்ன வெள்ளை துகள்கள் தெரியுதா? அந்த நிமிஷத்துல மனசுக்குள்ள ஒரு பயம் வரும். ஐயோ, இது அழுக்கினால வந்ததா? இல்ல, உடனே பயப்பட வேண்டாம். இது அழுக்கினால வர்ற பிரச்சனை இல்ல. இந்த அரிப்பு சாதாரணமும் இல்ல. நீங்க சின்ன பிரச்சனைன்னு நினைக்கிற இது உங்க தூக்கத்தையும் உங்க நம்பிக்கையையும் மெதுவா களவாடிட்டு இருக்கு. இரவெல்லாம் தூக்கம் வராம பகல் முழுக்க தலைய சுரண்டிட்டு மனசுக்குள்ள ஒரே கேள்வி, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா? இல்ல.
இது இன்று நேத்து வந்த பிரச்சனை இல்ல. பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடியே மனிதர்களோட சேர்ந்து வாழ்ந்த ஒரு சின்ன பாரசைட் காரணமா இருக்கலாம். அதுதான் head lice. நம்ம தமிழ்ல சொன்னா தலைப்பேன்.
இன்னைக்கு இந்த வீடியோல தலைப்பேன் எங்கிருந்து வந்தது, ஏன் குழந்தைகளுக்கு அதிகம் வருகிறது, நம்ம நம்புறது உண்மையா பொய்யா, நிரந்தர தீர்வு உண்மையிலேயே இருக்கா, வீட்டு வைத்தியங்கள் வேலை செய்யுமா, இந்த பிரச்சனையோட முழு உண்மையையும் அறிவியல் பிளஸ் உண்மை சம்பவங்களோட தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ முடிவு வரைக்கும் பாருங்க. ஏன்னா உங்க தலையில நடக்கிற உண்மை நீங்க நினைக்கிறத விட பெரியது. பார்ட் ஒன், தலைப்பேன் எங்கிருந்து வந்தது? ஒரு விஷயம், நம்மில் நிறைய பேர் இப்படித்தான் நினைக்கிறோம், அழுக்கா இருந்தால்தான் தலைப்பேன் வரும்னு. ஆனா அது முழுக்க முழுக்க தவறு. சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா, நீங்க இப்போ தெரிஞ்சுக்க போறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தலைப்பேன் நேற்று வந்ததில்ல, நேத்து பிறந்ததும் இல்ல. நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் இல்ல, மனிதன் பிறந்த காலத்திலிருந்தே இது நம்ம கூடவே இருக்குது. அப்போ இதோட உண்மையான சக்தி என்ன? தலைப்பேன் அப்படிங்கிறது மனிதர்களோட சேர்ந்து வளர்ந்த ஒரு பாரசைட். ஆயிரம் வருடம் இல்ல, பத்தாயிரம் வருடம் இல்ல, லட்சக்கணக்கான வருடங்கள். மனிதன் உடை அணிய ஆரம்பிச்சப்போ எவல்யூஷன்ல ஒரு மாற்றம் நடந்தது. சில பேன்கள் தலையில் தங்கி வாழ ஆரம்பிச்சது, சில பேன்கள் உடைகளுக்குள்ள வாழ ஆரம்பிச்சது. அதனால்தான் இன்று head lice தலையில், பாடி lice உடைகளில், பியூபிக் lice அடர்ந்த முடிகளில் இருக்கு. இது எல்லாம் அழுக்கு இல்ல, அதிர்ச்சி தரும் எவல்யூஷன் கதை. பார்ட் டூ, head lice என்ன செய்யும்? இப்போ நான் சொல்றதை கேட்டு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஆகலாம். ஏன்னா உங்க தலையில இருக்கிற அந்த சின்ன விஷயம் ஒரு நாளுக்கு ஐந்து தடவை உங்க ரத்தத்தை குடிக்குது. இன்னும் மோசம் என்ன தெரியுமா? நீங்க தூங்கும் போதுதான் அது அதிகமா ஆக்டிவாக இருக்கும். ஹெட்லைஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பூச்சி கிடையாது. இதுக்கு இறக்கைகள் கிடையாது, தாவவும் முடியாது, பறக்கவும் முடியாது. ஆனா மனித ரத்தத்தை மட்டும் குடிச்சு உயிர் வாழும் ஒரு பாரசைட்.
இதோட அளவு எள் அளவுதான், சின்னதா இருக்கும், ஆனா வேகமா நகரும். இப்போ உண்மையான பயம் இங்க தான் ஆரம்பிக்குது. ஒரு பெண் பேன் ஒரு நாளுக்கு மூன்றிலிருந்து ஐந்து முட்டை, ஒரு வாழ்க்கை முழுசா தொண்ணூறு முட்டை வரைக்கும் இடும். இந்த முட்டைகள் தான் நிட்ஸ். இந்த நிட்ஸ் எங்க இருக்கும்னு தெரியுமா? முடியின் அடிப்பகுதியில் சூப்பர் க்ளூ மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். எளிதா விழாது, தண்ணியிலையும் போகாது. அதனால்தான் நீங்க தலையை கழுவினாலும் பேன் போன மாதிரி தோணினாலும் உண்மையில அங்கதான் ஒளிஞ்சிருக்கும். இதுக்கான உண்மையான தீர்வு என்ன? பார்ட் த்ரீ, தலைப்பேன் எப்படி பரவுது? என் குழந்தை கிளீனா தான் இருக்கு, அப்போ ஏன்? இந்த கேள்விய ஒவ்வொரு அம்மாவும் ஒரு நாள் கேட்டிருப்பாங்க. உண்மை என்னன்னா, ஒரு சின்ன தவறு போதும், முழு கிளாஸுக்கும் பரவும். ஹெட்லைஸ் பரவுறது நீங்க நினைக்கிற மாதிரி பல வழி இல்ல, ஒரே ஒரு வழிதான், ஹெட் டு ஹெட் கான்டாக்ட். அதாவது குழந்தைகள் விளையாடும்போது, பள்ளியில் அருகருகே உட்காரும்போது, ஸ்லீப் ஓவர்ல ஒரே தலையணை, ஒரே சீப்பு, ஒரே தொப்பி, ஒரே ஹேர் கிளிப், அந்த சின்ன நெருக்கம்தான் போதும். இது காற்றுல பறக்காது, குதிக்கவும் முடியாது, தரையிலிருந்து ஏறவும் முடியாது. நெருக்கமான தொடர்பு இருந்தால் மட்டுமே பரவக்கூடியது. அதனால்தான் குழந்தைகளுக்கு அதிகம், பள்ளிகளில் தீவிரமாக பரவும். நான் கிளீனா வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் இது அழுக்கு கிடையாது, இது கான்டாக்ட் ப்ராப்ளம் தான். பார்ட் ஃபோர், பெரிய myths, உண்மை என்ன? ஷாம்பு போடலன்னா தான் வரும், அழுக்கா இருந்தால்தான் வரும். இந்த இரண்டு நம்பிக்கைகள் ஆயிரக்கணக்கான பேரை இன்னைக்கும் அமைதியா கஷ்டப்பட வைக்குது. யாருக்கும் சொல்லாமல் தனியா தலைய சுரண்டிட்டு மனசுக்குள்ள ஒரே பயம், எனக்கு மட்டும்தானா? ஆனா உண்மை தெரிஞ்சா நீங்க பயப்பட மாட்டீங்க. மித் ஒன், அழுக்கா இருந்தால்தான் தலைப்பேன் வரும். தவறு. கிளீன் ஹேர்ல கூட ஹெட்லைஸ் வரலாம். மித் டூ, பெட்ஸ்ல இருந்து வரும். முடியாது. பெட்ஸ்ல இருந்தா கூட ஹெட்லைஸ் மனித ரத்தம் இல்லாம ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. மித் த்ரீ, ஷாம்பு போடலன்னா வரும். ஷாம்பு இத தடுக்காது. பேன் கிட்ட ஷாம்பு போனாலும் அது பொருட்படாது. மித் ஃபோர், ஒரு தடவை வந்தா வாழ்க்கை முழுக்க வரும். அது மிகப்பெரிய பயம். சரியான ட்ரீட்மெண்ட் இருந்தா முழுக்க முழுக்க குணமாகும். நீங்க யாருக்கும் சொல்லாமல் தனியா கஷ்டப்படுறீங்களா? ஒரு விஷயம் நல்லா நினைவில் வைங்க. இது நோய் இல்ல, இது அவமானம் இல்ல, இது சாபம் இல்ல, இது சாதாரணமான மனித பிரச்சனைதான். பார்ட் ஃபைவ், அறிகுறிகள். ஒரு சின்ன அரிப்பு பரவாயில்லைன்னு நீங்க இக்னோர் பண்ணினீங்கன்னா முதல்ல கீறல், ஸ்கிராச், அப்புறம் காயம், வூண்ட், கடைசியில தொற்று, இன்ஃபெக்ஷன். சில நேரம் இந்த இன்ஃபெக்ஷன் ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்படும் அளவுக்கு போயிடும்.
ஆனா ஒரு விஷயம், எல்லாருக்கும் அரிப்பு ஒரே மாதிரி இருக்காது. சிலருக்கு சின்ன டிக்லிங் ஃபீலிங், லைட்டான அரிப்பு. இன்னும் சிலருக்கு கடுமையான அரிப்பு, தலையில சிவப்பு கட்டிகள், தொடர்ந்து ஸ்கிராச் பண்ணி சோர்ஸ் ஆகிடும். எக்ஸ்ட்ரீம் கேஸ்ல இன்ஃபெக்ஷன், டாக்டர் பார்க்க வேண்டிய நிலை, ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவை. ஆனா இதுல முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? அரிப்பு மட்டும் இல்ல, நிட்ஸ், முடியின் அடிப்பகுதியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் சின்ன சின்ன வெள்ளை முட்டைகள். இத பார்த்துட்டு பரவாயில்லைன்னு விட்டா பிரச்சனை மெதுவா பெரியதா மாறும். அதனால்தான் ஏர்லி சைன்ஸ் தெரிஞ்ச உடனே சரியான ஆக்ஷன் ரொம்ப முக்கியம். பார்ட் சிக்ஸ், நிரந்தர தீர்வு என்ன? ஷாம்பு போட்டுட்டேன், சரியா? இல்ல, ஷாம்பு மட்டும் போதாது. ஏன்னா ஷாம்பு பேனை கொல்லலாம், ஆனா நிட்ஸை கொல்ல முடியாது. அதனால்தான் இரண்டு வாரத்துக்குள்ள திரும்ப வருது. இப்போ உண்மையான தீர்வு என்ன? Step one, medicated shampoo use பண்ணலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். ஏழுல இருந்து பத்து நாட்களுக்கு பிறகு ரிப்பீட் பண்ணணும். Step two, nit Komb. இங்க தான் பல பேர் தோற்கிறாங்க. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். தினமும் கோம் பண்ணணும். நிட்ஸ் ஒன்னு கூட விட்டா எல்லாம் மறுபடியும் ஆரம்பம். Step three, cleaning. Bedsheet, pillow cover, dresses இவைகளை ஹாட் வாட்டர்ல துவைத்து சூரிய ஒளியை உலர்த்தவும். இதை ஸ்கிப் பண்ணினா பேன் மட்டுமில்ல, பிரச்சனையும் திரும்பும். இப்போ நீங்க இத செய்யலனா இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் வரும். ஆனா இன்னைக்கு செய்யற பத்து நிமிட வேலை மாதக்கணக்கான வேதனையை தடுக்குது. டிசிஷன் உங்க கையில தான் இருக்கு. இப்பவே செய்ய போறீங்களா, இல்ல அப்புறம் கஷ்டப்பட போறீங்களா? பார்ட் செவன், வீட்டு வைத்தியம் வேலை செய்யுமா? வினிகர், ஆயில், மயனேஸ் இது எல்லாம் ட்ரை பண்ணிருப்போம். நிட் சில அளவுக்கு லூசன் ஆகலாம், ஆனா நூறு சதவீதம் நீக்காது. அதனால்தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. உண்மையிலேயே நேச்சுரலா வேலை செய்யற சொல்யூஷன் என்ன தெரியுமா? Consistency, daily combing, proper treatment. Fancy remedy இல்ல, மேஜிக் ஆயில் இல்ல, சரியா தொடர்ந்து செய்யற கேர் தான் உண்மையான தீர்வு. ஒரு விஷயம் நினைவில் வையுங்க, head lice அவமானம் இல்ல, அழுக்கின் அடையாளம் இல்ல. இது சாதாரணமான மனித பிரச்சனைதான். சரியான புரிதல் இருந்தா பயம் இல்ல, குற்ற உணர்வில்ல. சரியான ட்ரீட்மெண்ட் இருந்தா இது நிரந்தரமாக தீரும். இந்த வீடியோ ஒரு குழந்தைக்கு, ஒரு அம்மாவுக்கு, ஒரு குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க ஒரு ஷேர் இன்னொரு குடும்பத்துக்கு பெரிய நிம்மதியாகலாம். நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு ஷாக்கிங் ஹெல்த் ட்ரூத்தோட நிச்சயம் சந்திப்போம்.